அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க, உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. குண்டடத்துக்கு பக்கத்தில் தாராபுரம் பல்லடம் பைபாஸிலிருந்து பக்கத்தில் ஒரு ஐம்பது சென்ட்டு விலைக்கு வந்திருக்குதுங்க. ஐம்பது சென்ட்டுக்கு ரோடு பீஸ் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது அடி வருங்க. இந்த பூமி தானுங்க நல்ல செம்மண் பூமி, சூப்பரான பூமி. ஐம்பது சென்ட்டு எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இந்த ஐம்பது சென்ட்டு வந்திருக்குது. ரோடு பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பது சென்ட்டுக்கு நூற்றி ஐம்பது அடி வருங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறேன் அப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. ஐம்பது சென்ட்டு மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கா, ஒரு கட்டடம் கட்டுறக்கா, அல்லது ஒரு கம்பெனி கட்டுறக்கா, எல்லா பர்பஸுக்காக நல்ல செம்மண் பூமிங்க. நீர் மட்டம் மேலால் இருக்கிற ஏரியாவில் இந்த பூமி விலைக்கு வந்துருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா சுற்றியுமே தோப்பு பூராமே விவசாயம் தானுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே விவசாயிங்க. குறைவான விலை இருபத்தி ரெண்டு லட்சம். பக்கத்தில் வந்து ஸ்கூலு, ஆஃபீஸு, வீடு எல்லாமே இருக்குதுங்க. ஸ்கூலு, கடைக்கு போகிறக்கா பக்கத்தில், நம்ம வில்லேஜ் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு இந்த பூமி. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி ஐம்பது சென்ட்டு பிடிச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. ரோடு பீஸ் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது அடி ஃபுல்லாக வரும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.